பாடசாலைகளுக்காக மாத்திரம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை ஒட்டுமொத்தமாக கல்விக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதியாக கணிப்பிட முடியாது என தொலைத்தொடர்புகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவிக்கின்றார். அவிசாவளியில் நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
අපි මේ අයවැය ලේඛනයේ සැලසුම් කරලා
வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை 5 வீதமாக குறைக்கும் நோக்கிலேயே இம்முறை வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி வேகத்தை 7 வீதமாக பேண வேண்டும். இந்த இரண்டு செயற்பாடும் மிகவும் கடினமானவை. இந்த நாட்டில் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்களில் ஓர் எடுத்துக்காட்டான வரவு செலவு திட்டமாகவே இது அமைந்துள்ளது. இந்த நிலையிலும் சிலர் அபிவிருத்தி எங்கே என்று கேட்கின்றனர், கல்வி எங்கே என்று கேட்கின்றனர். பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை மாத்திரமே சிலர் நோக்குகின்றனர். தொலைத்தொடர்பு அமைச்சுக்கும் கல்வித்துறை மேம்பாட்டிற்கும் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு 750 மில்லியன் ரூபாய் எமது அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கு கணனிகள் வழங்கப்பட்டுள்ளன. நெனசில நிலையங்களுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று அம்பாறை ஹாடி நிலையத்தில் கடந்த முறை தேசத்திற்கு மகுடம் கண்காட்சியின் போது நிர்மாணிக்க முடியாது போன கட்டடங்களின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்ய 250 மில்லியன் ரூபாய் எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் கல்விக்காகவே ஒதுக்கப்பட்டுள்ளன.
හදපු ගොඩනැගිලි ටිකේ වැඩ ඉවර කරන්න. මේවා ඔක්කොම අධ්‍යාපනයට.
අපේ ජාතික ධජය
உலகின் 54 நாடுகளின் தேசிய கொடிகளுக்கு மத்தியில் எமது நாட்டின் தேசிய கொடியை உயர பறக்கவிடும் நேரமே இதுவாகும். ஆர்ப்பாட்டம் செய்வதாக கூறி சிலர் சர்வதேசத்திற்கு செய்திகளை வழங்குகின்றனர். நாமும் அதனை செய்தோம். எனினும் நாட்டினுள் தவறுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். துரித மகாவலி அபிவிருத்தி திட்டத்திற்காக காமினி திசாநாயக்க அழைப்பு விடுத்த போது மார்கரெட் செசர் இலங்கைக்கு வந்தார். அவர் பாராளுமன்றத்திற்கு உரையாற்ற வருவதாக கூறினார். அந்த வேளையில் srilanka சுதந்திர கட்சி என்ற வகையில் பாராளுமன்றத்தை பகிஷ்கரிப்பதாக நாம் கூறினோம். அது ஒரு தலைமைத்துவ ஆணையை அடிப்படையாக வைத்த அரசியலாகும். எனினும் நான் இன்று அந்த கட்சியின் பொருளாளர். நாம் சர்வதேச சமூகத்தை மாறு கண் போன்றே பார்த்தோம். நிற கண்ணாடிகளை அணிந்து கொண்டே பார்த்தோம். srilanka சுதந்திர கட்சி 20ஆம் நூற்றாண்டில் 7ஆம் வருட காலப்பகுதியில் அதனை செய்தது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி இன்று 21ஆம் நூற்றாண்டில் 2ஆம் வருடத்தில் இந்த தவறை செய்கின்றது. தவறுகள் இருந்தால் அதனை எடுத்து காட்டுங்கள். திருட்டுச் சம்பவங்கள் இருந்தால் கூறுங்கள். ஊடக நண்பர்களுக்கும் நான் இதனை கூறுகின்றேன். சூதாட்ட நிலையங்களை சுற்றி வளைத்து தண்டனை வழங்க செயற்படுவோருக்கு எதிராக உத்தரவு வழங்குவோர் இருப்பின் அவர்கள் தொடர்பில் நாட்டுக்கு கூறுங்கள்.
එට විරුද්ධව නියෝග දෙන කවුරු හරි බූරුවෙක් ඉන්නවා නම් රටට කියන්න. කමක් නෑ. විවේචනය කරන්න.
அவிசாவல படங்கல பகுதியில் பல்கலைக்கழக ஆய்வுக்கூடம் ஒன்றிற்கு அடிக்கல் நாட்டுவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.